Palladam அருகே மழையின் காரணமாக சாலை துண்டிக்கப்பட்டதால் அவசர தேவைகளுக்கு வெளியே செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதி. பஞ்சாயத்து நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த மாதப்பூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட முத்துநகர், செந்தில் நகர் உள்ளிட்ட பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதனிடையே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தேசிய நெடுஞ்சாலையின் அருகே அமைந்துள்ள செந்தில் நகர் குடியிருப்பு பகுதிக்கு செல்ல சாலைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த சில தினங்களாக தொடர் கனமழை பெய்து வருவதன் காரணமாக அப்பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சாலையில் மழை நீர் தேங்கியதன் காரணமாக முற்றிலும் சேதமடைந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அன்றாட பணிகளுக்கு செல்லவும் அப்பகுதியில் இருந்து முக்கிய வேலைகளுக்கு செல்ல முடியாமலும் தவித்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவ்வழியே செல்லும் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மிகவும் கடினமான சூழலில் செல்லும் நிலை உள்ளது. அதேபோல் மருத்துவம், அவசர உதவி ஆகியவற்றிற்கு வெளியில் இருந்து செந்தில் நகருக்கு செல்ல முடியாத சூழலும் உள்ளதாக அப்பகுதியினர் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே பஞ்சாயத்து நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து போர்க்கால அடிப்படையில் சாலை அமைத்து கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.